பிரியமானவர்களே, மறுபடியும் உங்களது நண்பன் ஆண்டனி. அதாவது இந்த பிரான்ஸ் ஒலிம்பிக் ஓப்பனிங் செரமனியில் அநேக விஷயங்கள் நடந்திருக்கு. இது பொதுவான மெயின் லைன் சர்ச்சஸில் இது சொல்லப்படலை. பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் இதை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இதை பற்றி கவலையே இல்லை. உலகமெல்லாம் பேசுது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்கிட்ட ஒரு சிலர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா நீங்கள் ஒரு கருத்து போடுங்களேன், உங்களுடைய கருத்து எப்படின்னு பார்க்கலாமேன்னு. நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் கருத்து போடுவதும் போடாமல் இருப்பதும் ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் சொன்னதுனால நான் சொல்கிறேன், இது ஒரு சைட்டானுடைய செயலாக இருக்குது. சைட்டானிக் செயல் அது. அதாவது Last supper, லியோனார்டோ டாவின்சியினுடைய அந்த ஃபோட்டோ, அவர் வரைஞ்ச அந்த பெயிண்டிங் தான் உலகம் எங்கும் இருக்குது. இயேசு கிறிஸ்து மத்தியிலும் 6 சீஷர்கள் இடது பக்கம், 6 சீஷர்கள் வலது பக்கம். அவருடைய நெஞ்சில் யோவான் ஸ்நானகன்னு சொல்லப்படுகிறது, அவர் சாஞ்சிருக்கிறது போல் அவர் வரைஞ்சிருக்கிறார். இதே படத்தை வைத்து தான், நல்லா யோசிக்கணும், இதே படத்தை வைத்து தான் சிக்ஸ்த் சென்ஸ் ஆஃப் ஜீசஸ் என்ற ஒரு மூவி ஜெர்மனில் எடுத்தாங்க. இதே படத்தை வச்சு தான், இந்த டாவின்சியோட படத்தை வச்சு தான் ஹோலி கிரெயில் என்ற ஒரு புத்தகத்தை எழுதினார்கள். ஹோலி கிரெயில் என்ற அந்த புத்தகம் பிரான்ஸில் இருக்கிற ஒருவர் தான் அந்த புஸ்தகத்தை எழுதினது. இதே புத்தகத்தை வச்சு தான் த டாவின்சி கோடு என்ற ஒரு ஃபிலிமும் வந்தது. இதெல்லாம் கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்துவத்துக்கும் எதிரான விஷயங்கள் சம்பந்தப்பட்டது. த டாவின்சி கோடு என்ற மூவி ரொம்ப பிரபலமாயிடுச்சு. ஆனால் இப்போ அது என்ன ஆயிடுச்சு, எல்லாருடைய மனதிலும் போயிடுச்சு. மறுபடியும் கிறிஸ்துவம் பெருகிக்கொண்டு வந்தது. சிக்ஸ்த்து சென்ஸ் என்ற மூவி எடுத்தது, 6வது சென்ஸ் இயேசு கிறிஸ்துவ வந்து. அதில் தான் மக்தல் மேரியும் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த காதல் விஷயங்கள் அவர் பேசிக்கொண்டிருந்தார். எதை வைத்து, இப்பொழுது என்னை தொடாதே அப்படின்னு ரபூனின்னு சொல்லிட்டு மக்தல் மேரி இயேசு கிறிஸ்துவ ஹக் பண்ண போன உடனே உங்களுக்கு அது பார்க்க முடியும் யோவான் சுவிசேஷத்தில் இல்லைங்களா, கடைசியில். அதே போல தான் ஹோலி கிரெயில் என்ற ஒரு புத்தகம் பிரான்சில் எழுதப்பட்டது. அந்த புத்தகம் எப்படி என்றால், மக்தல் மேரிக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் பிறந்த பிள்ளையினுடைய ஒரு ஆண் பிள்ளை பிறக்குது, அந்த ஆண் பிள்ளையோட சந்ததி தான் பிரான்சில் உள்ளவர்கள் என்றும், அந்த ஹோலி கிரெயில்ன்றது அந்த ஃபைனல் அந்த லாஸ்ட் சப்பரில் பயன்படுத்தின அந்த கப் அது அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்ட ஒரு புத்தகம் ஹோலி கிரெயில்.
அப்போ இதெல்லாம் பிரான்ஸில் ஆல்ரெடி இருக்குது இந்த சிந்தனைகள் எல்லாம். அதனுடைய பரிணாமம் தான் இந்த ஒலிம்பிக்கில் அவங்க அந்த ஹோலி கிரெயில் எடுத்து காட்டியிருக்காங்க. லாஸ்ட் சப்பரை அவங்க காட்டுறதுக்குள்ள காரணமே அதுதான். ஹோலி கிரெயில் அவங்க எடுத்து காட்டுறாங்க, அதை அப்படியே மோக் பண்ணுறாங்க, அதாவது கிண்டல் அடிக்கிறாங்க. ஆண்கள் பெண்களுடைய வேஷத்தை போட்டு அதில் நடுவில் ஒரு குண்டான ஒரு லேடி உக்காந்துட்டு தன்னுடைய மார்பக்கத்தெல்லாம் காட்டுறது போல ஒரு கவர்ச்சிகரமான ஒரு ட்ரெஸ் அணிந்து அந்த கப்பிலிருந்து குடிக்கிறது போலவும், மற்ற சீஷர்கள் எல்லாம் லேடிஸுங்க. அதாவது இது ஒரு காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் இதில் மறைந்திருக்கு என்று அவர்கள் காட்டுகிறார்கள். மட்டுமல்ல, இந்த காதல் என்பது எப்படி மறைக்கப்பட்டது, இதில் டாவின்சி கோடில் அந்த யோவான் ஸ்நானகனை போல நெஞ்சில் சாஞ்சிருக்கிறது யோவான் ஸ்நானகன் அல்ல, அது மக்தல் மேரி என்று அந்த படத்தை க்ளோஸ்அப் பண்ணி அந்த மார்பகத்தை அவங்க காட்டுறாங்க. அந்த ட்ரெஸ்ஸு லேடிஸுங்களை போல் அந்த மார்பகம் கொஞ்சம் அப்படி அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கும். அது லேடி அப்படின்னு காட்டுறதுக்கு நீங்கள் அந்த டாவின்சி கோடு அந்த படத்தை நீங்கள் படம் பார்க்க பாருங்கள், இல்லைன்னா அந்த அந்த போஸ்டர் இருந்தால் அது பாருங்கள். அது மக்தல் மேரின்னு சொல்லியிருப்பாங்க அந்த ரைட்டர், நியூசிலாந்தில் உள்ள ரைட்டர், பேர் நான் மறந்துட்டேன். அப்போது இதெல்லாம் இந்த ஆட்கள் சைட்டானிஸ்ட் சர்ச்சில் உள்ளவங்க செய்கிற வேலை, இதெல்லாம் சைட்டானிக் சர்ச்சில் உள்ளவங்க. இப்போ LGBTQ எதிர்க்கின்ற ஒரே ஒரு மதம் எதுன்னு கேட்டிங்கன்னா கிறிஸ்டியானிட்டி மட்டும்தான் LGBTQ எதிர்க்கிறவர்கள். இஸ்லாமியர்கள் லெஸ்பியனையோ கேயோ எதிர்க்கவில்லை. இஸ்லாமியர்கள் ஆணான் புணர்ச்சி, பெண் பெண் புணர்ச்சி, மிருகத்துடன் உள்ள புணர்ச்சி எல்லாம் பரவாயில்லைன்னு சொல்கிறவங்க தான். அப்புறம் ஹிந்துசத்தில் அது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கிருஷ்ணனுக்கும் நாரதனுக்கும் பிறந்த அந்த கே செக்ஸில் பிறந்தான் 60 பிள்ளைகள். அதே போல் விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் கே செக்ஸில் பிறந்தது தான் ஐயப்பன். ஸோ அவங்களுக்கு லெஸ்பியன் கேன்றது அவங்களுக்கு விஷயம் இல்லை. அவர்கள் எல்லாம் கடவுள் தான் அவங்களுக்கு. இதையெல்லாம் பாவம் என்றும் தவறென்றும் சொல்லுகின்ற ஒரே ஒரு புனித நூல் பைபிள், மதம் கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்துவ மதம். அதை ஆரம்பித்து வைத்தவர் இயேசு கிறிஸ்து இல்லையா? கிறிஸ்துவனுடைய உபதேசத்தில் இருக்கிறதுனால கிறிஸ்துவர்கள். பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டு வரைக்கும் நம்ம பார்த்தால் எந்த இடத்துலையும் இந்த LGBTQ ஆதரிக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கு உலகம் அதற்கு பின்னாடி போய் கொண்டிருக்கிறது. திட்டமாக இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னார். என்ன சொன்னார்? நோவாவின் நாட்களைப் போல நாட்களில் நான் வருவேன். அதாவது விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாத உலகம். இன்றைக்கு சபைகள் அநேகம் உண்டு, விசுவாசம் இல்லை. ஜஸ்டின் போல இருக்கிறவர்
சரி, நீ ஒரு பாட்டை பாடு, நான் வந்து இந்த பாட்டை பாடுறேன். நான் பாடின இந்த பாட்டை நான் 6 மாசத்துல ப்ரொஃபட்டிக்கா நிறைவேற்றி காட்டுறேன். அப்ப கடவுள் தான் என்ன பாட வச்சேன்னு ஒத்துக்குவியா? நேற்றன் அரங்கிலே நிழல்களின் நாடகம், ஓகே, இன்றன் எதிரிலே நிஜங்களின் தரிசனம், வரும் காலம் வசந்த காலம். ஓஹோ, எவ்வளவு அழகான வரி பாருங்க. பைபிள் சொல்லுது, நீ பாய்ந்து செல், உனக்கு அணையே இல்லை. அழகான ஸ்பிரிச்சுவல் வேர்டா யூஸ் பண்ணிருக்கான். மடை திறந்து தாவும் நதி அலை நான். நேத்து எதெல்லாம் உங்களுக்கு கனவா இருந்தது?
லேட்டஸ்ட் சில படம்லாம் வருகிறது. படத்தின பாட்டு இளமை இதோன்ற அந்த பாட்டில் அடுத்த 2 நாள் வரிகள் இதெல்லாம் வந்து ரஜினிகாந்தனுடைய படத்தின பாட்டுகளெல்லாம் பாத்தியா ஜஸ்டின் சொல்கிறார், பாத்தியா இது அன்றைக்கே எழுதப்பட்டிருக்கிறது, இது நடக்காவிட்டால் பார் இப்படின்னு அவர் சொல்கிறார் நம்ம நாட்டிலேயே. அப்புறம் பிரான்ஸு கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எரிஞ்சு விழ வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. நம்ம நாட்டில் நடக்குதே. அப்போ இன்னும் போக போக என்ன ஆகிடும்? ஒசூரில் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் பாஸ்டர் இருக்கிறார் ECIயில். அதனால் நான் பிரான்ஸில் நடந்தது ஆதரிக்கலை. நான் இவர்களே இப்படி சொல்லும் பொழுது சுத்தமாக சைட்டானிக் சர்ச்சில் உள்ளவங்க என்ன செய்வாங்க? இதுக்கு மேலேயும் செய்வார்கள். ஆனால் நடந்தது என்ன? சிக்ஸ்த் சென்ஸ் என்ற படம் எடுத்த அந்த கம்ப்ளீட் ஆக்டர்லேருந்து ஆக்ட்ரஸ்லேருந்து அந்த கம்ப்ளீட் டீமே ஆக்சிடென்ட்லாம் சத்தாங்க. அதே மாதிரி தான் டாவின்சி கோடு எடுத்தவங்க நிறைய பேர் இறந்துருக்காங்க. கடைசியாக அன்னைக்கு நடந்த விஷயம் என்ன? ஓப்பனிங் செரிமனி நடக்குது, அடுத்த நாளே பிளாக் அவுட் ஆகுது ஃப்ரான்ஸு, கம்ப்ளீட்டாக பிளாக் அவுட் ஆகுது. ஒரே ஒரு சர்ச்சில் மட்டும் லைட் எரியுது, சர்ச்சு தெரிகிற தூரத்திலிருந்தே மலை மேல் கட்டப்பட்ட பட்டணம் நீங்கள் என்று தேவன் சொன்னது போல அது தெரிகிறது. புரியுதுங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். காலத்தினுடைய அடையாளங்கள் இது பிரியமானவர்களே. விசுவாசம் இல்லாத காலம், சபைகளிலும் விசுவாசம் இல்லை, வேசித்தனத்துக்கு இருக்கிற காலங்கள் நடந்துருக்கு. அப்புறம் சொன்னார் லோத்தை போல நாட்கள். லோத்தோட நாட்கள் தான் எல்ஜிபிடிக்கு.
அந்த வந்த ஜனங்கள் என்ன சொன்னாங்க? உங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி 2 விருந்தாளி வந்தாங்கல்ல, அந்த ஆம்பளைங்களை எங்களுக்கு விட்டு கொடுங்கன்னு. அதுதான் கே செக்ஸ், லெஸ்பியன் செக்ஸ். இன்றைக்கு அது பெருமை. ஐ ஆம் எ கே, ஐ ஆம் எ லெஸ்பியன் சொல்கிறது பெருமை. எத்தனையோ இந்த ஆங்கிலிக்கன் சர்ச்சில் கே பாஸ்டருங்க, லெஸ்பியன் பாஸ்டருங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸ்திரீ பாஸ்டருங்க எத்தனையோ பேர் லெஸ்பியன், ஐ ஆம் எ லெஸ்பியன் சொல்கிறதுல பெருமைப்படுறாங்க. கே பாஸ்டர்னு சொல்கிறதுல பெருமைப்படுறாங்க. அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறாங்க. இவங்க இன்னொரு ஸ்டெப்பு மேலே போய் செஞ்சுருக்காங்க. அதில் வேறு அந்த ப்ளூ ட்ரெஸ்ஸு போட்ட ஒருவர், சிலவங்க சொல்கிறாங்க அவர் அவனமாக தான் இருந்தார், மேலே பேருக்கு மட்டும் ஒரு ப்ளூ ட்ரெஸ், ஆனால் அவருடைய ஆணுறுப்பிலிருந்து எல்லாம் காட்டி கொண்டு தான் இருந்தார். மேலே ஒரு மலர் வளையம் போட்டு அவர் டான்ஸ் ஆடுகிறார். அப்போ பாருங்கள் என்ன நடக்குது. அப்படியே கிண்டல் அடிக்கிறாங்க. ஆனால் தேவன் அதுக்கு ஏற்ற அந்த பிளாக் அவுட் கொடுத்து ஒரு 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 இதை காட்டுகிறார். இது அவர்களுக்கு இல்லை, உலகத்துக்கு இருக்கிற ஒரு செய்தி. விசுவாசம் இல்லாத நோவோட நாட்கள் நடந்து போல நாட்கள், லோத்துடைய நாட்களில் கே செக்ஸை பெருசுப்படுத்தி காட்டுகின்ற அதே ஜனங்கள் பெருமிதம் கொள்ளுகின்ற அதை வரவேற்கின்ற கிறிஸ்துவ சபைகளும் உலகம் இருக்கின்ற நாட்களில் நான் வருவேன். ஆம் பிரியமானவர்களே, காலம் சமீபம், சிந்தியுங்க. இதுதான் இந்த விஷயம். நம்முடைய நாட்டில் இருக்கிற சபைகளை பாருங்கள், சினிமா பாட்டும் சினிமா பாடல்களும் அதற்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பரிசுத்தாவி என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு வேசித்தன மார்க்கம். அது எதுவாக இருந்தாலும் காலம் நாட்டுக்கு ஏற்றபடி தான். அவர்களுக்கு அது பெரிய விஷயம் அல்ல. அப்படி ஏன்னா அவங்க 2 பீஸ் ட்ரெஸ்ஸில் பீச்சில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அது பெரிய விஷயம் அல்ல. நம்ம நாட்டில் இன்றைக்கி சினிமாக்காரங்கிட்ட மன்னிப்பு கேட்கின்ற ஊழியக்காரர்கள், சினிமாக்காரர்களுக்குள்ள சுவிசேஷர்கள்ன்றது போல், விசுவாசிகள்ன்றது போல், இன்னும் கேட்டால் பாஸ்டருங்க நடிக்க வரல, பாஸ்டர் அம்மாங்க நடிக்க போகல. வருகின்ற நாட்களில் அதுவும் வேணால் நடக்கலாம், சொல்ல முடியாது. சிந்தியுங்க. கர்த்தருடைய வருகை மிக சமீபம். நன்றி. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.